அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 47 தெரிந்து செயல்வகை, குறள் எண் 462. தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு அருபொருள் யாதொன்றும் இல். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒரு செயலை செம்மையாய் செய்ய தெரிந்தவர்களை ஆராய்ந்து தேர்ந்து எடுக்கும் செயலே ஒரு செயலை செய்ய எண்ணுபவர் கையாளும் செயல்களிலெல்லாம் சிறந்த கலை என்றும், இது போன்று அரிய செயல் வேறு ஒன்றும் இல்லை என்றும் இந்த குறள் நமக்கு தெளிவாக எடுத்துக் கூறுகிறது. அதாவது தொழில் தெரிந்த நண்பர்களுடன் கலந்து எதையும் ஆராய்ந்து செய்பவருக்கு எந்த செயலும் நல்லபடியாக முடிவதற்கு அரிய பொருள் என்று சொல்லக்கூடியது யாதொன்றுமே இல்லை. தொழில் தெரிந்தவர்களிடம் கலந்து ஆலோசித்தாலே அந்த செயல் நல்லபடியாக முடிய போவது என்று பொருள். அச்செயல் செய்வதற்காக இடையில் வரும் பொருட்கள் எல்லாம் உபகரணமாகவே நிற்குமே தவிர உயரத்தில் நிற்பதற்கு வழி இல்லை. மனநலம் பேண மருத்துவரை கலந்து ஆலோசிக்க வேண்டும். தன் இன நலம் பேண நாம் பெரியோர் கண்டு நேசிக்கணும். இப்படி கலந்து ஆலோசிக்கும் பொழுதே எந்த ஒரு செயலும் முடிவுக்கு வந்துவிடும். அதை அடுத்து வருவதெல்லாம் கலந்து ஆலோசிப்பதை காட்டிலும் சிறப்பு வாய்ந்தவைகள் அரியவைகள் இல்லை என்பதையே தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்று வில் என்ற குறள் மூலம் எதையும் தெரிந்து செயல்பட வேண்டும் என்கிறார்கள் இக்குறள் வாயிலாக வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.